அஸ்ஸலாமு அலைக்கும் எவ்ரிஒன், எல்லோரும் நல்லா இருக்கீங்களா? அல்ஹம்துலில்லாஹ், நான் ரொம்பவே நல்லா இருக்கேங்க. நீங்களும் நல்லா இருக்கணும்னு நல்லா துவா செய்கிறேங்க. இது வந்து 1.5 கிலோ பக்கம் ப்ரௌனிங்க. ட்ரிபிள் சாக்லேட் யூஸ் பண்ணியிருக்கிறேன். நட்ஸு வந்து ஒரு பக்கம் யூஸ் பண்ணியிருக்கிறேன். இந்த ட்ரே சைஸ் பார்த்தீங்கன்னா ரெக்டாங்கிள் சைஸு 12x8. ஒரு தடவைக்கு 1.5 கிலோ பக்கம் பேக் பண்ணுவேன். ப்ரௌனியில் பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு தடவையும் ஒவ்வொரு மாதிரி செய்து பாருங்கள். வீட்டில் ஒரு தடவை செய்யுங்க, ராகியில் ஒரு தடவை செய்யுங்க. ஹெல்தி வெர்ஷனாக கேட்குறவங்களும் எவ்வளவோ பேர் இருக்கிறாங்கங்க. இப்போ அரை கிலோக்கு மெஷர் சொல்லியிருக்கோம் அப்படின்னா அதை முதலாவது கால் கிலோவுக்கு செய்து பாருங்கள். கால் கிலோவில் செய்து வீட்டுக்கு செய்யுங்க. நல்லா வந்தது அப்படின்னா ஃபர்தராக வந்து நீங்கள் சேலுக்கு நீங்கள் கொண்டு வரலாம். அதிக குவான்டிட்டியில் நீங்கள் செய்து பொருளையும் வேஸ்ட்டு பண்ணி காசையும் வேஸ்ட்டு பண்ணுறதுல என்னங்க இருக்குது? அப்புறம் பார்த்தீங்கன்னா நேற்று ஒருத்தவங்க மெசேஜ் பண்ணி கேட்டாங்க, நீங்கள் வந்து கனாஷை எப்படி வந்து அனுப்பி விடுவீங்க அப்படின்னு. நான் கனாஷ்லாம் கொடுத்து விட மாட்டேங்க. எனக்கு எப்போவுமே மைண்டில் வந்து குழந்தைங்க தான் நினப்பு இருக்கும். கேக்குனாவே அந்த குழந்தைங்க தான் விரும்பி சாப்பிடும். இந்த கொரியர் போகிற இடத்துல அதிகமான வெயில் காரணமாக ஏதோ ஒரு இடத்துல மிஸ்டேக் அப்படின்னா குழந்தைங்க வந்து பாதிக்கப்படும். அதனால் கனாஷ்லாம் கொடுத்து விட மாட்டேன். வேணாக்கா இந்த சாக்லேட் சிரப் இந்த கடைகளில் விற்கும்ல, அந்த மாதிரி வேணால் நான் வாங்கி கொடுப்பேங்க. இது வந்து எல்லாமே என்னோடய சேல் ரெசிபி தான். ப்ளெயின் கேக்கு, முட்டை மிட்டாயி, ப்ரௌனி, பர்த்டே மாதிரி என்ன கஸ்டமைஸ் பண்ண முடியுமோ எல்லாமே செய்து கொடுப்பேங்க. இந்த இந்த க்ரீம்லாம் யூஸ் பண்ணி கலர்லாம் யூஸ் பண்ணி அந்த செய்கிற அந்த கேக்கெல்லாம் நான் செய்து கொடுக்க மாட்டேன். அது எனக்கு செய்யவும் வர மாட்டேங்குது. எப்படி வந்து கேட்குறாங்களோ, ராகியில் கேட்டால் ராகி, வீட்டில் கேட்டால் வீட், அந்த மாதிரி தான் செய்து கொடுப்பேன். இந்த மாதிரி தான் நான் ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு இந்த மாதிரி அட்டைப்பொட்டிங்கெல்லாம் கொடுத்துட்ருந்தேன். நீங்கள் அட்டைப்பொட்டியில் கொடுக்காதீங்க. பிவிசி பாக்ஸை ஒரே பாக்ஸாக நீங்கள் வச்சு கொடுங்க. வெயிட்டு ஒருத்தருக்கு அரை கிலோ போகிற இடத்துல இந்த அட்டைப்பொட்டியோடு சேர்த்து 1 கிலோ போகுது. அதனால் அப்படி செய்யாதீங்க. நீங்கள் அந்த பிவிசி பாக்ஸில் கொடுத்தீங்கன்னா ரெண்டு அரை கிலோவாக ரெண்டு பேர்த்துக்கு நம்ம வந்து அனுப்பி விட்டுறலாம். நம்ம வீடியோ பிடிச்சதுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நாளைக்கு முட்டை மிட்டாய் வீடியோ வந்து உங்களுக்கு நான் போஸ்ட் பண்ணுறேங்க.